நம்மளுடைய காஞ்சிபுரம் வீடியோவில் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில்களை பார்த்தோம். ஒன்று வந்து வரதராஜ பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் வந்து கைலாசநாதர் கோயில். இந்த ரெண்டு கோயிலுமே வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஏகாம்பரநாதர் கோயில், அதுக்கப்புறம் வந்து காமாட்சி அம்மன் கோயில், இந்த ரெண்டு கோயிலுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக பார்க்க போகிறோங்க. ஸோ அதனால் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கைலாசநாதர் கோயிலை பார்த்தாச்சு. ரொம்பவே அருமையாக இருந்து ரொம்ப பழமையான கோயில் தான். இப்போ என்னென்னா ஒன் ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதனால் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லஞ்சு தான் சாப்பிடணும். ஏன்னா இப்போ வந்து ஒன் ஓ கிளாக் மேலே எல்லா கோயிலுமே க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வேணால் நெக்ஸ்ட்டு பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் பார்த்திங்கன்னா சுரகரீஸ்வரர் ஆலயம்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது பாருங்கள். இது வந்து தொல்லியல் ஆராய்ச்சி நிலையம், தொல்லியல் துறையிலேருந்து இது வந்து இந்த கோயிலை வந்து எடுத்து வச்சுருக்காங்க தொல்லியல் துறை வந்து. அந்த அளவுக்கு ரொம்பவே பழமையான கோயில் தான் இதுவும். ஸோ எல்லாமே நாலு மணி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது, எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணால் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். எங்கேயுமே நல்லாயிருக்கும். உள்ளே உள்ள ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோயிலோட கோபுரம் வந்து தெரியும். பாருங்கள், கோவில் கோயிலோட கோபுரம் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஸோ நம்ம வந்து வேணால் பக்கத்தில் போயிட்டு வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஆப்போசிட்டில் பார்க்குறது வந்து ஏகாம்பரநாதர் கோயில் பாருங்கள். ஸோ எங்கேயுமே வந்து கோபுரம் ஏதோ ஒரு வேலை நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஆப்போசிட்லேருந்து நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து எடுக்கலாம். நம்ம வந்து எப்படியுமே நம்ம வந்து வெளியிலேருந்து தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாங்க. ஸோ நாலு மணிக்கு தான் எல்லாம் எல்லா கோயிலுமே ஓப்பன் ஆகும். ஏன்னா அதுக்கு அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணாண்டாம். கொஞ்சம் அப்படியே வெளியில் நின்று நம்ம வந்து எடுத்துகிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு வந்து நம்ம வந்து போகலாங்க.
ஆக்சுவலாக இங்கே கூட கார் பார்க்கிங் இருந்திருக்குங்க. நம்ம வந்து காரை வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் போட்டுட்டு நம்ம வந்து நடந்து வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக ரொம்பவே கோயில் பக்கத்துலேயே வந்து கார் பார்க்கிங்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பஸ்ஸு முதற்கொண்டு இங்கே வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஏகாம்பரநாதர் கோயில் பக்கத்துலேயே நிறைய பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து காரை வந்து இங்கே இங்கே வரைக்கும் வரலாம். ஸோ இப்போ வந்து நார்மலாக இருக்குது க்ரௌடுங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து காரில் வந்து இங்கே வரைக்கும் வரலாம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாச்சும் விசேஷமான டைமில் கண்டிப்பாக அங்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கு முன்னாடி இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து கோயிலை நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். வெளியில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணலாம்.
கோயில் நட வந்து பூட்டியாச்சு, உள்ளே போக முடியாது. ஆனால் உள்ளே போனால் நல்லாயிருக்குங்க. அந்த உள்ளே வந்து அந்த தூண்கள்லாம் லைனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு வியூ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இல்லாட்டி நான் உள்ளே வந்து நல்லாயிருக்கும் ஸ்ட்ரக்சர் ஆக்சுவலாக.
இங்கேயுமே பார்த்திங்கன்னா கோயில் கோபுரத்தில் வந்து ஏதோ பெயிண்டிங் ஒர்க்லாம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக மூடியிருக்காங்க. அந்த மாதிரி சாரம் அமைச்சு கம்ப்ளீட்டாக மூடியிருக்காங்க. ஸோ இன்னுமே வந்து வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வாங்க இன்னும் வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டில் போயிட்டு இன்னும் வந்து நம்ம வந்து போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓகே நட திறந்ததுக்கப்புறம் உள்ளே போயிட்டு கண்டிப்பாக உள்ளேயும் போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அப்படியே வந்து ஒரு டீ ஷாப்லன்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு கடை வந்து பார்த்திங்கன்னா டீ ஷாப்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இங்கேயே அரைக்கிறதா காஃபி எல்லாமே பயங்கர வாசமாக இருக்குது.
அதனால் வந்து நம்ம வந்து இங்கே போயிட்டு கொஞ்சம் காஃபி ஒன்று இல்லாட்டி டீ ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இதில் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மறுபடியும் நடந்துறது நட திறந்ததுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு.
ம் பண்ணலாமா? உங்களை பண்ணல.
ஏன்னா உள்ளே போயிட்டு கண்டிப்பாக கொஞ்சம் அந்த உட்பிரகாரத்தை கொஞ்சம் பார்த்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து சரி வெயிட் பண்ணி நம்ம வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த கடை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த டீ ஷாப் பார்த்திங்கன்னா அவங்க இன்டீரியர் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ யாராச்சும் பிரான்ச் வேணும்னா இந்த கடையை வந்து சர்ச் பண்ணி பிரான்ச்சஸ் வேணால் வாங்கி போடலாங்க சென்னையிலலாம். ஏன்னா அந்த இன்டீரியர் அந்த ஒர்க்கு எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. காஃபியுமே நல்லா தான் இருங்க. நான் காஃபி சாப்பிட்டேன், பார்த்திங்கன்னா நல்லாவே தான் இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா காஃபி டிலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த காரில் காரை வந்து அங்கே பார்க்கிங் பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ இப்போ வந்து காரை எடுத்துகிட்டு வந்து கோயில் முன்னாடியே கொண்டு போட்டுடலான்னு பார்த்தோம். ஏன்னா அங்கே வந்து நல்லாவே ப்ளே பிளேசஸ் இருந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து காரில் வந்து மறுபடி வந்துகிட்ருக்கோம். கோயில் முன்னாடி பார்க்கிங் பண்ணிவிட்டு ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாங்க.
ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ கோயில் உள்ளே வந்தாச்சு, ஏகாம்பரநாதர் கோயிலுக்குள்ளே. பாருங்கள், கோபுரம் கோபுரம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாவே இருக்குது கோபுரம்.
ஸோ கோபுரம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கோபுரம் இருக்குது, அதே மாதிரி அந்த சைடு ஒரு கோபுரம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மெயின் மூலவருடைய என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக கோயில் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு உள்ளே வந்திருக்கோம். ஸோ கோயில் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ கோயில் இவ்வளோ நேரம் க்ளோஸாக இருந்து இப்போ வந்து நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கரெக்டாக ஓரளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போது இப்போ தான் ஓப்பன் பண்ணதுனால கொஞ்சம் கூட்டம் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வந்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஸோ ஏகாம்பரநாதர் கோயிலோட தெப்பக்குளம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி நல்லாவே தெளிவாக இருக்குங்க. ஸோ உள்ளே வந்து யாருமே குப்பைகள் போடாமல் ஸோ ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். ஸோ எனக்கு வந்து கோயில் உள்ளே வந்து அந்த என்ன சொல்கிறது, ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் வந்து உள்ளே இருக்கும். அந்த ஒரு வியூ மட்டும் நம்ம பார்க்கணுன்ட்டு இருக்குது. அது ரொம்பவே அழகாக இருக்கும் ஆக்சுவலாக அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து கோயிலோட முன்பகுதி, முன் மண்டபம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோயிலோட முன் மண்டபங்க.
ஸோ இந்த பிரகாரம் தான் நான் வந்து சொன்னது. ரொம்பவே அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அவ்வளோ தூண்கள் இருக்குது. ஸோ இது வந்து நூறு தூணா இல்லாட்டி ஆயிரம் தூணாங்கிறது வந்து கிளியராக கிளியராக தெரியல. நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு சொல்லலாம். ஸோ வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வியூ. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பிரைட்னஸ் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள்.
உள்ளே போய் சுற்றிக்கலாம் போ.
காலைல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஏகாம்பரநாதர் டெம்பிளை வந்து நம்ம வந்து விசிட் பண்ணிவிட்டு இப்போ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பார்க்குறதுக்கு போகிறோம். மணி அஞ்சாக போகுது. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே சென்னைக்கு திரும்பலாங்க. ஏன்னா இருட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து பெருசாக ஒன்றும் ரெக்கார்டிங் பண்ண முடியாது. மோஸ்ட்லி ஒரு நாலு கோயில் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த நாலு தான் ரொம்ப முக்கியமான கோயில். ஆக்சுவலாக காஞ்சிபுரம் வந்தாலே நீங்கள் வந்து அந்த வரதராஜ பெருமாள், அதுக்கப்புறம் வந்து ஏகாம்பரநாதர் டெம்பிள், அதுக்கப்புறம் வந்து கைலாசநாதர் பார்த்தோம் இல்லையா அது, அப்புறம் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். இதுதான் ரொம்ப முக்கியமான கோயில்கள். அதுக்கப்புறம் ரொம்ப பழமையான கோயில்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்போதே பார்த்தோம் இல்லையா, அந்த தொழில் தொல்லியல் துறை மெயின்டைன் பண்ணுற ஒரு கோயில் ஒன்று பார்த்தோம். ஸோ அது பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இங்கே போய் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆரம்பிச்சிட்டு. ஸோ நம்ம வந்து இந்த காமாட்சி அம்மன் கோயிலை பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட மணி ஆறாயிரம்னு நினைக்கிறேன் எப்படியும். அதுக்கப்புறம் நம்ம அப்படி சென்னை மேடவாக்கம் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஆனால் என்னென்ன இது இது இன்றைக்கி ஏதோ பௌர்ணமி, அதனால் வந்து பயங்கர கூட்டம்னு சொல்கிறாங்க. எல்லா கோயிலுமே இன்றைக்கி வந்து கூட்டம். ஏன்னா வந்து கார்த்திகை மாதம் கடைசி பௌர்ணமி இது. அதனால தான் இன்றைக்கி வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்குங்க. சிட்டியே காஞ்சிபுரம் சிட்டியே பார்த்தீங்கன்னா பயங்கர பரபரப்பாக இருக்குது. சண்டே மாதிரியே இல்லை. சண்டே வந்து ஆக்சுவலாக ஆஃப் டே லீவு. மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளுமே க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கடையெல்லாம் க்ளோஸாக தான் இருக்குது. சின்ன சின்ன கடைகள் எல்லாமே க்ளோஸாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் மக்கள் அதான் அந்த பௌர்ணமிங்கிறனால எல்லாருமே வந்து கோயிலில் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த காஞ்சிபுரத்தில் <coughs> பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏஎஸ் பாபுஷா ஷாப் தான் அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட் போர்டுக்கு இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப ஃபேமஸான கடை. பட்டு ஜவுளி வாங்கணுன்னா நீங்கள் வந்து ஏஎஸ் பாபுஷாம்பாங்க. அவங்க தான் ரொம்ப ஃபேமஸ் இங்கே பார்த்தீங்கன்னா.
In three hundred meters, turn right onto Kamakshi Amman Sanadi Street.
ஜி இப்போ வந்து நம்ம வந்து காமாட்சியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அதோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து தெப்பக்குளம், காமாட்சியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது நம்ம வந்து காமாட்சியம்மன் கோயில் உள்ளே வந்திருக்கோம். ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தேவாலயம் எப்படி இருக்குது பாருங்கள் கோயில். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம் காமாட்சியம்மன் கோயிலுக்கு. ரொம்பவே நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க கோயிலை பாருங்கள். ஸோ ஃபுல்லாக கல் போட்டு சூப்பராக ஃபவுண்டைன்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குங்க. உள்ளே வந்து அந்த ஃபவுண்டைன் வச்சுருக்குது. ஸோ வாட்டர் ஃபவுண்டைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி விழுற அழகே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரவுண்ட் ஷேப்பில் உள்ளது பார்த்தீங்களா.
இப்போ கைஸ் நம்ம இப்போ வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கோம். ஸோ பயங்கர கூட்டமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்போ பார்க்கலங்க கோயில் உள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு வெளியில் மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆமாம், சரியான கூட்டங்க. எவ்வளோ லைன் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இந்த கூட்டத்தில் நின்று நம்ம பார்த்துட்டு வரணும்னா. ஸோ அதனால் வெளியே பார்த்தாச்சு, அப்படியே நம்ம வந்து கிளம்புறது பெஸ்ட்டு. கோயில் பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி கல் போட்டு வச்சுருக்காங்க. மற்ற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் காமாட்சி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா ஏதோ ப்ரைவேட் கோயில் மாதிரி தெரியுது. அதனால் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட திருப்பதி கோயில் மாதிரியே நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் எங்கேயுமே ஒரு குப்பை எதுவுமே பார்க்க முடியல, அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு நீட்டாக இருக்குங்க. எல்லா இடமுமே ரொம்பவே பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி தெப்ப குளத்தில் வந்து இந்த மாதிரி வா வாட்டர் ஃபவுண்டைன் வைக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ மற்ற கோயிலெல்லாம் இதே மாதிரி வச்சா நல்லா தான் இருக்கும். அந்த தண்ணியுமே வந்து ரொம்ப ப்யூரிஃபை ஆகும் ஆக்சுவலாக. ஸோ ரீசைக்கிள் மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா நல்லாயிருக்கும் இந்த தண்ணிலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காஞ்சிபுரம் வந்தோம். நாலு கோயிலை வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. இனிமேல் அப்படியே நம்ம வந்து சென்னை கிளம்ப வேண்டியதாங்க. ஆமாம், ஏன்னா டைம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே முக்கால் கிட்ட ஆகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருட்டிடும். ரெண்டாவது நம்ம போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ கரெக்டாக இருக்கும் நமக்கு. கைஸ், நம்ம வந்து கோயில் காமாட்சி அம்மன் கோயில் உள்ள போய் பார்க்கலான்னு பார்த்தோன்னா பயங்கரமான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் எப்படி ஆகுங்க. இப்போ நம்ம வந்து அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆகுது. பார்த்துட்டு வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு இப்போ கிளம்பியாச்சுங்க.
அவங்க போட்டு போயிடலாம்டா. அங்கே பாரு, அந்த வண்டி அந்த வண்டி நிறுத்திக்கிறாங்க. அங்கேயே போட்டு அந்த போர்டாண்டான்னு சொல்லலாம். ப்ளூ கலரில் ஒரு போர்டு இருக்கு.
கைஸ், ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு டெம்பிள் இருக்குது பாருங்கள். கச்சபரேஸ்வரர் திருக்கோயில்னு போட்டிருக்கு ஆப்போசிட்டில். ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஏதோ விசேஷம் நடக்கு ஆக்சுவலாக. அதனால் இங்கெல்லாம் உள்ளே போயிட்டு நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ அதனால் அப்படியே நம்ம வந்து வெளியிலேருந்து எடுத்தது. இது வந்து கச்சபரேஸ்வரர்னுட்டு ஒரு கோயில் இருக்குங்க. ஸோ இந்த கோயிலில் ஏதோ விசேஷம் நடக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு பௌர்ணமிங்கிறனால. ஸோ உள்ளேயும் போய் எடுத்திருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
ஸோ இந்த மாதிரி காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோயில் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் ஒரு நாள் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். என்ன பிரச்சனைனா அவங்க வந்து ஒரு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து பெருசாக எதுவும் கோயில் போக முடியாது. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த மாதிரி ஏதாச்சும் ஜவுளி ஏதாச்சும் வாங்கணும்னா நம்ம வந்து பட்டு சாரீஸ்லாம் வாங்கணும்னா நம்ம வந்து அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல்லாக காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா தான் கொஞ்சம் பட்டு சென்டர்லாம் நிறையா இருக்கக்கூடிய ஏரியா ஆக்சுவலாக. ஸோ இங்கே வேறு ஏதோ மீட்டிங் வேறு நடக்கும் இல்லையா? ஸோ ஏஎஸ் பாபு அதே மாதிரி இந்த பிரகாஷ் சில்க்ஸும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனதுங்க இங்கே. ஸோ இது வந்து ரொம்ப ஜங்ஷன் மாதிரி தெரியுது. ரொம்பவே பிஸியாக இருக்குது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா.
In two hundred meters, turn left to stay on National Highway one thirty-two B.
பாருங்கள், இந்த ஏரியாவில் ஏதோ விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கொட்டி கொடியெல்லாம் இங்கே வந்து நிறையா பார்க்க முடியுது பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு பயங்கரமாக எல்லா இடத்துலையும் அந்த கட்சியை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
Continue on National Highway one thirty-two B for two kilometers.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காஞ்சிபுரத்தை ஓரளவுக்கு நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. முக்கியமான கோயில்களை பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த பஜாரில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ டைம் வந்து நல்லாவே இருட்டக்கூடிய டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம சென்னை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து வாலாஜாபாத் ரோடை பிடிச்சி அதுக்கப்புறம் வண்டலூர் வந்து அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவான மேடவாக்கத்துக்கு நம்ம வந்து போக போகிறோங்க. வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நீங்கள் வந்து இந்த காஞ்சிபுரத்தை வந்து இது வரைக்கும் யாரும் பார்க்காதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முக்கியமான கோயில்களை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம், உள்ளேயுமே பார்த்துருக்கோம். நம்ம வந்து வெளியில் தான் சுற்றி பார்க்கணும்னு நினச்சோம். கொஞ்சம் உள்ளே போயிட்டுலாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாதனால கரெக்டாக இருந்து நமக்கு டைமுமே. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம் friends. Thank you, bye friends. Video பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.